இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
கிப்லாவுடைய மாற்றம் எல்லாம் வந்து அந்த உம்மத்திட்டிருந்து இந்த பொறுப்பை எடுத்து இந்த உம்மத்துக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணக்கூடிய இந்த வசனங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இன்றைக்கி நூற்றி முப்பதாவது வசனம் பஹ்ராவுடைய. இப்பொழுது இப்ராஹீமின் வழிமுறையை யார் புறக்கணிப்பார்? தன்னைத்தானே எவன் மூடனாக்கி கொண்டானோ அவனைத் தவிர. இப்ராஹீமையோ நாம் நிச்சயமாக இவ்வுலகில் நமது பணிக்காக தேர்ந்தெடுத்தோம். இன்னும் நிச்சயமாக மறு உலகிலும் அவர் நல்லடியார்களில் ஒருவராக இருப்பார். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இப்ராஹிம் நபியுடைய வழிமுறையை யார் புறக்கணிக்க போகிறீங்க? இவங்க நினச்சிட்டு இருக்கிறது என்ன? ரசூல்லாவை முகம்மதை தான் நம்ம வந்து நிராகரிச்சுட்டு இருக்கிறோம், நாங்கள் வந்து இப்ராஹிமுடைய வழிமுறையில் இருக்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் நிராகரிக்கிறது முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இல்லை, நீங்கள் இப்ராஹிமை தான் நீங்கள் நிராகரிக்கிறீங்க. அப்போ அவருடைய அந்த வழிமுறையை புறக்கணிக்கிறவன் கண்டிப்பாக அறிவாளியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, மூடனாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்ராஹிமோ நிச்சயமாக இவ்வுலகில் நாம் தேர்வு தேர்வு செய்தோம். இப்ராஹிம் நபியை அல்லாஹ் என்ன பண்ண இந்த உலகத்தில் செலக்ட் பண்ணியிருக்கான். எதுக்கு? லீடர்ஷிப்புக்காக செலக்ட் பண்ணியிருக்கான். மறு உலகத்துலேயும் அவர் நல்லடியாராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து இந்த இடத்துல சொல்கிறான். அவருடைய நிலை எத்தகையதாக இருந்ததென்றால், அவருடைய இறைவன் நீர் முஸ்லீமாகி விடுவீராக என அவரிடம் கூறினான். அதற்கு அவர் உடனே பதில் கூறினார், அகிலம் அனைத்தின் அதிபதிக்கு நான் கீழ்ப்படிந்த முஸ்லீம் ஆகிவிட்டேன். அல்லாஹ் அவர்கிட்ட என்ன சொல்கிறான்? முஸ்லீம் ஆகிருங்க அப்படின்னா, முஸ்லீம்னா என்ன அர்த்தம்னா வெறும் பேர் கிடையாது. அது முஸ்லீம்னா ஒரு லேபிள் கிடையாது. முஸ்லீம்னா என்னன்னா கட்டுப்பாடு அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவர் என்ன சொன்னார்? வானம் பூமியை படைத்த அல்லாவே நான் உனக்கு கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்டுப்பட ஆரம்பித்தார் அப்படின்னு. அப்போ அல்லாஹ் மனுஷன்ட்ட எதிர்பார்க்கறதும் இந்த கேரக்டர் தான். என்ன எதிர்பார்க்குறான்? சொன்னால் செய்யணும், அவ்வளோதான். ஆதமுக்கு சஜ்தா பண்ணுன்னா பண்ணிடணும், புரியுதா? இந்த மரத்தை கிட்ட போகாதுன்னா போகக்கூடாது, புரியுதா? இந்த இதை சாப்பிட்ணுன்னா சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது. ஃபிரௌன் கூட இருன்னா இருக்கணும், ஃபிரௌன்ட்டு வெளியே வானா வரணும், புரியுதா? இதுதான் வந்து அல்லாஹ் வந்து மனுஷன்ட்ட எதிர்பார்க்கறது. சொன்னதை செய்யணும். ஏன்னா சொல்கிறதுக்கு அவனுக்கு அதிகாரம் இருக்குது. அதே மாதிரி அவங்ககிட்ட இருந்து அவன் வேலையை நம்ம செய்ய, அவன் சொல்லி நம்ம செய்ய முடியாமல் நம்ம எங்கேயும் அவன்கிட்ட தப்பிக்கவும் முடியாது. அவன் சொல்கிற விஷயம் கெட்ட விஷயமும் கிடையாது. எந்த ஆங்கிளில் எடுத்தாலும் அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு மாறு செய்கிறது நமக்கு என்னது நல்லது இல்லை. சரி, அல்லாஹ் கெட்ட விஷயம் சொல்லுவானா? அதை செய்யாமல் இருக்கிறதுக்கு சொல்கிறது நல்ல விஷயம்.
அவனுக்கு உரிமை இல்லையா சொல்கிறதுக்கு? உரிமை இருக்குது. அதை ஃபாலோ பண்ண நமக்கு உலகத்தில் நஷ்டமா? உலகத்துலேயும் லாபம். அவன் ஃபா அவன் சொல்கிறத ஃபாலோ பண்ணால் மறுமையில் நமக்கு நஷ்டமா? இல்லை. அப்போ என்ன காரணத்துக்காக அல்லாஹ்வுடைய கட்டளையை மனுஷன் ஏற்க மாட்டேங்கிறான்? புரியுதா? அப்போ அல்லாஹ் வந்து அல்லாஹ் கட்டுப்படுறது தான் புத்திசாலித்தனம். அப்போ அதனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், புத்திசாலின்னா யாருன்னா இப்ராஹிம் மாதிரி இருக்கணும், முட்டாள்னா யாருன்னா அவன் இஷ்டத்துக்கு வாழணும். இப்ராஹிம் நபியுடைய ஃப வழிமுறையை யாரெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்களோ அவங்கெல்லாம் யார்? முட்டாள்கள். அப்போ இதை வந்து அல்லாஹ் வந்து முதல்ல இந்த இடத்துல பதிவு வைக்கிறான். இப்போ இந்த கூட்டம் இருக்குல்ல, இவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க? இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகள்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. வாரிசுகள்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, உண்மையிலே இப்படி நீங்கள் இருக்கக்கூடாது, வாரிசுன்னா நீங்கள் இப்படி இருக்கணும் அப்படின்ற அதே வழிமுறையில் செல்லும்படி தம் மக்களுக்கு இப்ராஹிம் அறிவுறுத்தியிருந்தார். இப்ராஹிம் அவர் குழந்தைங்களுக்கு இதுதான் அட்வைஸ் பண்ணார். என்னான்ட்டு, என்ன மாதிரியே நீங்களும் இருங்கன்ட்டு. மேலும் இதனையே பின்பற்றி வாழும்படி யாக்கூபும் தம் மக்களுக்கு அறிவுரை அறிவுறுத்தி சென்றார். அப்போ இவங்க யா எந்த பெரிய ஆட்கள் எல்லாம் காமிச்சிட்டு இவங்க சீன் போட்டுட்ருக்கிறாங்க, நாங்கள் இப்ராஹிம் நபியுடைய வாரிசு, நாங்கள் யாக்கூப் நபியுடைய வாரிசுங்கிறாங்க. அப்போ அல்லாஹ் என்ன காட்டுறான், உங்கள் அப்பா என்ன சொன்னாருன்னு பாரு, உங்கள் தாத்தா என்ன சொன்னாருன்னு பாரு, அவங்களே என் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேச மாட்டாங்க, நான் சொன்ன உடனே ஆஃப் பண்ணிட்டு போவாங்க, நீங்கள் எதுக்குடா துள்ளுறீங்க அப்படின்னு நல்லா பேசுகிறான். அவர் கூறினார், என்னுடைய மக்களே, அல்லாவுக்காக அல்லாஹ் உங்களுக்காக இந்த தீனையே தேர்ந்தெடுத்துள்ளான், எனவே நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி இறந்து விடாதீர்கள். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்ராஹிமும் இதைத்தான் சொன்னார், யாக்கூபும் இதைத்தான் சொன்னார். என்னன்னு சொன்னார்? என்னுடைய மக்களே, என்னுடைய குழந்தைகளே, அல்லாஹ் உங்களுக்காக இந்த தீனையே தேர்ந்தெடுத்துள்ளான். அல்லாஹ் ஒரு தீனை தேர்ந்தெடுத்த. இந்த இடத்துல தீனுங்கிறது என்னன்னு கொஞ்சம் சிம்பிளாக விளக்கம் பார்த்துக்கலாம். தீனுன்னா என்ன? அல்லாஹ் இந்த தீனையே தேர்ந்தெடுத்துள்ளான் அப்படின்னு இருக்கு. அப்போ தீனுன்னா நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறது ஆன்மீகம். ஆன்மீகம் தான் தீன். தீன்னா என்ன? தொழுகிறது தீன். தீன்னா என்ன? நோன்பு வைக்கிறது தீனு. துவா மனப்பாடம் பண்ணுறது தீனு. புர்கா போடுறது தீனு. மிஸ்வாக் பண்ணுறது தீனு. தொப்பி போடுறது தீனு. இந்த இதெல்லாம் நம்ம என்ன எந்த கேட்டகரியில் வச்சுருக்கோம்? தீனில் வச்சுருக்கோம். வியாபாரம் பண்ணுறது தீனில் வருமா? வராது. கல்யாணம் பண்ணுறது தீனில் வருமா? வராது. பர்த்டே பண்ணுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, இது ஏதாவது தீனில் வருமா? வராது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அங்கே தான் தப்பு. தீனுங்கிறது முழுசாகவும் தீனு தான். தீனுங்கிறது என்ன அப்படின்னா, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய உத்தரவுகள் இருக்குதோ அது எல்லாமே தீன் தான். இந்த கையில் சாப்பிட்ணுன்ட்டு இருக்கா, அப்போ இந்த கையில் சாப்பிட்டேன்னா நீ நரகத்துக்கு போவ. அல்லாஹ் இந்த கையில் சாப்பிட சொல்லிட்டான்ல, அப்போ நீ ஏன் மாற்றி பண்ணுற?
புரியுதா? அப்போ அல்லாஹ் சொல்கிறத மாற்றி பண்ணால், அல்லாஹ் சொல்கிற மாதிரி நம்ம இப்போ எல்லாமே பண்ணிட்டோம்னா சில விஷயங்கள் நமக்கு ஆப்ஷன்லாம் அல்லாஹ் சொல்லாமல் விட்டுருக்கான். அரிசி தான் சாப்பிட்ணுன்ட்டு அல்லாஹ் சொன்னானா? ரொட்டி தான் சாப்பிட்ணுன்ட்டு சொன்னானா? ஆனால் சாப்பிடும்போது கீழே கொட்டக்கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னான். சாப்பிடும்போது இந்த கையில் சாப்பிட்ணுன்ட்டு சொன்னான். புரியுதா? அப்போ சாப்பிட்ற விஷயத்தில் எது எதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அது தீனு, எது எதெல்லாம் சொல்லப்படலையோ அது நம்ம சாய்ஸில் விட்டுருக்கான். அப்போது குரானு ஹதீஸு எது எதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு எல்லா ஃபீல்டுலேயும் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி மனுஷனை முழு அடிமையாகவும் குரானு வைக்கலை, சில விஷயங்கள் நம்ம சாய்ஸ்லேயும் கொடுத்துருக்கோம். நீ விரும்பினா தக்காளி சாப்பிடு, நீ விரும்பினா வெங்காயம் சாப்பிடு, நீ விரும்பினா கத்திரிக்காய் சாப்பிடு, அது நீ சூழ்நிலை, நீ மீன் சாப்பிடு, சிக்கன் சாப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அறுத்து சாப்பிடணும். நீ நாட்டுக்கோழி சாப்பிடு, பிராய்லர் சாப்பிடு, பிரச்சனை இல்லை. ஆனால் என் பேர் சொல்லி அறுத்து சாப்பிடணும். அப்போ இதில் வந்து எதில் எதிலெல்லாம் அல்லாஹ் வந்து ஆர்டர் கொடுத்துட்டானோ அது எல்லாமே என்னது? தீன். புரியுதா? அப்போ தீனில் இப்போ என்ன வந்துருச்சு? நம்ம பிறந்ததுலேருந்து சாவர வரைக்கும் இருக்கிற எல்லா விஷயங்களும் தீன். இன்றைக்கி முஸ்லீம்கள் என்ன நினச்சிக்கிட்டாங்க? மஸ்ஜிதுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் தீனு, மஸ்ஜிதுக்கு வெளியே இருக்கிறது எதுவுமே தீனில் வராது. இப்போ இந்த ரூபா நோட்டு இருக்குது. இன்றைக்கி இஸ்லாமிய நாடுகள் ரூபா நோட்டெலாம் பிரிண்ட் பண்ணிவிட்டு பப்ளிஷ் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ ரூபா நோட்டை பற்றி இஸ்லாம் பேசுதா? பேசுது. குரான் பேசுதா? பேசுது. ஹதீஸ் பேசுதா? பேசுது. ரூபா நோட்டுனா என்ன இருக்கணும்? தங்கம், வெள்ளி, ஒரு ஆறு பொருள் இருக்குது. செம்பு, இரும்பு, இந்த மாதிரியான மெட்டீரியலில் வந்து ஒரு ஆறு விஷயங்கள் மட்டும்தான் கரன்சியாக பயன்படுத்தணும். கரன்சி அப்படின்னா அதுக்குன்னு ஓன் வேல்யூ இருக்கணும். இப்போ பேப்பருக்கு வேல்யூ இருக்கா? வேல்யூ கிடையாது. ஆனால் தங்கத்துக்கு வேல்யூ இருக்குல்ல. தங்கம் எத்தனை நாள் வச்சுருந்தாலும் ஒரே ரேட்டு தானே. நீ வந்து அந்த காலத்தில் ஒருத்தன் நூறுரூவா சம்பளம் வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நூறுரூவா சம்பளம் வாங்கிட்டு இருந்திருப்பான். அப்போ அந்த நூறுரூவா சம்பளம் வாங்கிட்டு அன்றைக்கி அந்த நூறுரூவாய் வச்சுருந்தா இன்றைக்கி அந்த நூறுரூவாய்க்கு என்ன மதிப்பு? மதிப்பே கிடையாது. அதே குகைவாசிகள் வந்து சூரா காஃபில் வந்து அவங்க முந்நூறு வருஷமாக அந்த காயின் வச்சுட்டு இருந்தாங்க, தங்க காசு. முந்நூறு வருஷம் கழித்து வெளியே வந்தால் கூட அந்த காசில் போனால் பொருள் வாங்க முடியுது. புரியுதா? அப்போ கரன்சி விஷயத்துலேயும் அல்லாஹ் வந்து என்ன பண்ணியிருக்கான்? வழிகாட்டுதல் கொடுத்துருக்கான். இன்றைக்கி வந்து முஸ்லீம் உலகம் என்ன பண்ணிருச்சு? அல்லாஹ் என்ன சொன்னானே பார்க்கறதில்ல. இவங்க என்ன பண்ணிட்டாங்க? ஷைத்தான்கள் ஒரு சிஸ்டமில் கொண்டு வந்தாங்க. அந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. இன்றைக்கி முஸ்லீம் உலகம் எல்லாமே வறுமையில் வாடுது. இன்றைக்கி ஆப்பிரிக்கா, அண்டார்டிகா இதெல்லாம் வறுமையில் வாடுறதுக்கு காரணம் என்ன? இந்த பேப்பர் சிஸ்டத்துக்கு குரானுக்கு மாற்றமான, அல்லாவுக்கு மாற்றமான இந்த நடைமுறையை தங்களுடைய தீனா ஆக்கினதுனால, இது தீனுனே புரியாததுனால.
எது கரன்சிங்கிறது தீனுங்கிறதே புரியாததுனால இவங்க இன்னைக்கு என்ன ஆகிப்போச்சு, இன்றைக்கி இவ்வளோ பெரிய மக்கள் வறுமையில் வர்றாங்க. இப்போ புரியுதா அல்லாவுடைய ஒரு ஆர்டர் மீ மீறினா எவ்வளோ பெரிய கஷ்டம் வரும்ன்ட்டு நம்ம நினச்சிட்டு. இப்போ அல்லாஹ் வந்து இப்போ நம்ம நல்லதுக்காக சொல்லியிருக்கிறான்னா எதுக்காக சொல்லியிருக்கோம்? நம்ம என்ன நினைக்கிறோம், தூங்கிட்டு இருக்கும்போது காலையில் அஞ்சு மணிக்கு அல்லாஹ் எழுப்புறான், அல்லாஹ்வுக்கு வேலையே என்ன, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறது தான். நம்ம என்ன நினைக்கிறோம், அல்லாஹ்னாலே தொந்தரவு பண்ணுறவன்னு நினைக்கிறோம். அப்படி தான் நம்ம நினைக்கிறோம். எரிச்சல் ஆகுது, நேரம் கெட்ட நேரத்தில் தொழுவ சொல்கிறான், நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிட வேணாங்கிறான், சும்மா இது செய்யாத அது செய்யாதேங்கிறான். ஆனால் அல்லாஹ், ஆனால் உண்மையிலேயே நமக்கு அறிவுன்னு இருந்து நம்ம அல்லாஹ் எதெல்லாம் செய்ய வேணான்னு அதை ஆராய்ச்சி பண்ணால் நம்ம நல்லதுக்காக இருக்கும், எதெல்லாம் செய்ய சொன்னானோ அதுவும் ஆராய்ச்சி பண்ணால் நம்ம நல்லதுக்காக இருக்கும். எந்த நல்லது? துனியாவிலே நல்லதுக்காக தான் இருக்கும். அப்போ இந்த விஷயத்தில் இப்போ தீனுங்கிறது என்ன அப்படிங்கிறதுல தீனுடைய விஷயம் மொத்தம் நாலு. தீனுடைய ஸ்டெப்ஸ் என்ன? நாலு சேர்ந்தது தான் தீன். நம்பர் ஒன்று தீனுங்கிறது ஓனர் ஒருத்தர் இருக்கணும். ஓனர் யார்? அல்லாஹ். நம்பர் ரெண்டு ஓனர்னா வேலைக்காரர் இருக்கணும்ல, வேலைக்காரன் யார்? மனுஷன். ஓனரும் இருக்கார், வேலைக்காரரும் இருக்கார். வேலைன்னு ஒன்று இருக்கணும்ல, அதுதான் அல்லாஹ்வுடைய ஆர்டர்ஸ். வேலைன்னு ஒன்று இருக்குது இல்லை, அது சம்பளம்னு ஒன்று இருக்கணும்ல, அதுதான் கியாமத் நாள். புரியுதா? இந்த நாலு இருக்கிறது தான் தீனு. இப்போ எது எதுக்கெல்லாம் இந்த நாலு அப்ளை ஆகுதோ அது எல்லாமே நமக்கு தீன் தான். புரியுதா? இப்போ கோழி இருக்குது, கோழி எப்படி சாப் கோழி ஒன்று இருக்குது, மனுஷன் ஒன்று இருக்கான். இப்போ இந்த இடத்துல தீனு உள்ளே நுழைஞ்சிருது. கோழி எப்படி அறுக்கணும்னு ஓனர் சொல்லிட்டான், அந்த மெத்தடில் தான் அறுக்கணும் அடிமை. அப்படி அறுத்த அறுக்கிறது வந்து வேலை, அதை செஞ்சால் கிடைக்கிறது சொர்க்கம். இது மாதிரி எந்தெந்த விஷயத்துலலாம் அல்லாஹ், மனுஷன், ஆர்டரு, கூலி, இந்த நாலு விஷயம் வருதோ அது எல்லாமே என்னது? தீனு. இந்த தீனுக்கு பேர் என்னது? இஸ்லாம். இஸ்லாம்னா என்ன? சரண்டர். சரண்டர்னா என்ன? அவன் காலிலேயே போய் விழுந்துருது. ஆளை உடுப்பா உன்னை பகச்சிக்கிறதுக்கு நாங்கள் தயார் இல்லை. சரண்டருங்கிறது அதானே, என்னை என்னை அப்படியே நான் உன் கூட சண்டை போட மாட்டேங்கிறது தானே சரண்டர். இந்த கையை தூக்கிடுறேன்ல, அதானே சரண்டர். நான் இனிமேல் உன் கூட சண்டை போட மாட்டேன். இதுதான் அல்லாஹ்விடத்தில் நாம் செய்ய வேண்டிய வேலை. இதுதான் அவர் சொல்கிறார், என்னுடைய மக்களே, அல்லாஹ் உங்களுக்காக இந்த தீனையே தேர்ந்தெடுத்துள்ளான். அப்போ தீன் வந்து அல்லாஹ்வுடையது. அப்போ எல்லா நபிமார்களுக்கும் தீன் எது? இஸ்லாம் தான். அப்போ எல்லா நபிமார்களுக்கும் ஓனர் யாரு? அல்லாஹ். அடிமைகள் யாரு? நபிமார்கள். வேலை என்ன? அது மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும்.
சிலருக்கு வெள்ளிக்கிழமை புனித புனித நாள், சிலருக்கு சனிக்கிழமை புனித நாள், சிலருக்கு திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை புனித நாள், இன்னும் மற்றவங்களுக்கு என்ன வந்தது தெரியாது. சரிதான். சிலருக்கு வந்து ரெண்டு வேளை தொழுகை, சிலருக்கு அஞ்சு வேளை தொழுகை, சிலருக்கு நோம்புல மெத்தடு வேற, சிலருக்கு நோன்பு இந்த ரம்ஜான் மாதம், சிலருக்கு வேறு மாதம், சிலருக்கு குர்பானியோடைய மெத்தடு வேறு, சிலருக்கு குர்பானியோடைய மெத்தடு வேறு. அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், ஃபிக்ஸடு எது அப்படின்னா அல்லாவும் அடிமைகளும் மாற மாட்டாங்க, வேலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். இது இந்த வேலை இருக்குல்ல, இந்த தீனுடைய அந்த மூணாவது அம்சம் ஒர்க்கு, இதுக்கு பேர் என்ன? ஷரியத்தும்பாங்க. ஷரியத் பொறுத்த வரைக்கும் என்ன ஆகிட்டு இருக்கும்? மாறிக்கிட்டே இருக்கும். ஆர்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த லாஸ்ட்டு நபி என்ன சொல்கிறாரோ அதுதான் ஃபாலோ பண்ணணும். முன்னாடி நபி கொண்டு வந்ததை ஃபாலோ பண்ணக்கூடாது. ஆனால் எந்த நபி கொண்டு வந்ததை நீ ஃபாலோ பண்ணாலும் நீ இந்த தீனுக்குள்ளே தான் இருக்க. நீ செய்கிற விஷயம் நபி உன்னுடைய கடைசி நபி சொன்னதாக இருக்கணும். இதுதான் நம்ம தீனில் இருக்கிறோமா இல்லையான்னு அர்த்தம். புரியுதா? இப்போ இந்த யூதர்கள் என்ன பண்ணுறாங்க? ஈசா நபியை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. கேட்டால் என்னங்கிறாங்க? நாங்கள் அல்லாவுடைய தீனில் இருக்கோங்கிறாங்க. இவங்க தீனில் இல்லை. ஏன்னா கடைசி நபியை இவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, கடைசியாக வந்த ஈசா நபியை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கிறிஸ்தவர்கள் என்ன சொல்கிறாங்க? நாங்கள் அல்லாவுடைய தீனில் இருக்கிறோங்கிறாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க? ரசூல்லா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இவங்க மூசா நபியும் எடுத்துக்கிட்டாங்க, ஈசா நபியும் ஏற்றுக்கிட்டாங்க, ரசூல்லா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்போ இவங்களும் எங்கே ஆயிடுச்சா? தீன்லேருந்து வெளியே போயிட்டாங்க. ஏன்னா தீனில் மூணாவது விஷயம் என்ன? அல்லாவுடைய உத்தரவுகள் இருக்கணும். அந்த உத்தரவுகள் கொண்டு வந்து கொடுக்கறது யார்? நபி. நபியை சைடில் போட்டிங்கன்னா உத்தரவே உனக்கு ஒன்றுமே கிடையாது. நபி இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த தீனுடைய மெயின் விஷயமே எது? இந்த நபியை கொண்டு தான் வருது. இந்த நபி சொல்கிற வேலையை செய்கிறோமா இல்லையாங்கிறதுல தான் நம்முடைய ஒட்டுமொத்த தீனுமே அடங்கியிருக்கு. அதனால் நபி is the most important person. அப்போது இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இப்போ எல்லா தீ எல்லா நபிமார்களும் இந்த தீனை தான் கொண்டு வந்தாங்க. எந்த தீனு? அல்லாவுக்கு தான் நீங்கள் அடிபணியணும், அல்லாஹ் சொல்கிறத தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு.